بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, நம்முடைய ஜமாத்திலிருந்து நீக்கப்பட்ட அப்பாஸ் அலி என்பவர் அவ்வப்போது நம்முடைய ஜமாத்தின் மீதும் இந்த சத்திய கொள்கையின் மீதும் பல்வேறு விதமான அவதூறு பிரச்சாரங்களையும் விமர்சனங்களையும் செய்து வருவதை பார்க்கின்றோம். அப்பாஸ் அலியை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது சவுதி அரேபியாவில் உள்ள அல்கோபர் என்ற ஒரு இடத்திலே அழைப்பாளராக பணியாற்றுகின்றார். ஜாலியாத் என்று சொல்லுவார்கள். வேலை பார்க்கக்கூடிய நேரத்தில் அவர் ஏதாவது வேலை செய்யவில்லை என்று சொன்னால் அங்கிருந்து ஏதாவது ஒரு கேள்வி கணக்கு வரும். அப்போ அந்த மாதிரியான தருணங்களிலே இது போன்ற விமர்சனங்களை வெளியிடுவதை அவர் வாடிக்கையாக வைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட விமர்சனங்களை அவர் செய்யக்கூடிய நேரத்தில் அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், பித்தலாட்டக்காரர்கள், மோசடிக்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள் என்பது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி பல்வேறு விதமான விமர்சனங்களை செய்து வருகின்றார். அவர் அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் நம்மளையும் அறியாமல் நம்முடைய உள்ளத்தில் என்ன உருவகம் வருகின்றது என்று சொன்னால் அப்பாஸ் அலி தான் ஞாபகத்துக்கு வர்றார். இந்த பித்தலாட்டம், இந்த ஏமாற்று, இந்த மோசடி என்ற ஒரு வார்த்தைகளை அப்பாஸ் அலியுடைய வாயிலிருந்து நாம் கேட்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய உள்ளத்தில் யாருடைய நினைப்பு வருகின்றது என்று சொன்னால் அது அப்பாஸ் அலியுடைய நினைப்பு தான் வருகின்றது. காரணம் என்ன? நாம் இதை சுயமாக சொல்லவில்லை, அவருடைய கடந்த கால வரலாறு அப்படி. அவருடைய கடந்த கால வரலாறுகளை நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் எத்தனையோ விதமான பதிவேடுகள் அதற்கு சாட்சியாக இருக்கின்றது. அப்பாஸ் அலி இந்த ஜமாத்திலிருந்து நீக்கப்பட்ட நேரத்தில் தன்னிலை விளக்கம் பாகம் ஒன்று என்ற ஒரு பேரில் ஒரு வீடியோவை வெளியிட்டார். அந்த வீடியோவிலேயே அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துகள், அவர் எப்படிப்பட்ட நிலைப்பாட்டை உடையவர் என்று அவராக சொல்லக்கூடிய அந்த வாதங்கள் எல்லாம் அவர் எவ்வளோ பெரிய பித்தலாட்டக்காரர், அவர் எவ்வளோ பெரிய மோசடிக்காரர் என்பதை அம்பலப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது.
அவர் அந்த வீடியோவில் சொல்றார், நான் தௌஹீத் ஜமாத்தில் இருந்த காலகட்டத்தில் எனக்கும் அவர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விட்டது. மசாயில் மார்க்க விஷயத்தில் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது நிர்வாக விஷயத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு கிடையாது. உலக விஷயத்தில் ஏற்பட்ட அந்த அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய விஷயத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு கிடையாது. மார்க்க விஷயத்தில் அல்லாஹ்வுடைய இந்த தீனுடைய விஷயத்தில் நான் முரண்பட்டு விட்டேன். அவர்களுக்கும் எங்க எனக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விட்டது. நான் ஒரு முடிவுக்கு வந்து விட்டேன். இந்த ஜமாத்தில் இனிமேல் நம்மால் இருக்க முடியாது. மார்க்கம் தான் நமக்கு முக்கியம், மார்க்கத்தை மறைத்து இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்று முடிவெடுத்து விட்டு நான் என்னுடைய வேலைக்கு செல்லாமல் மஸ்ஜிதுர் ரஹ்மானில் அவர் ஆசிரியராக வேலை பார்க்கின்றார் மதரசாவில். அந்த மதரசாவுடைய வேலைக்கு செல்லாமல் நான் மதுரையை நோக்கி சென்று விட்டேன் அப்படின்னு சொல்றார். இது அவருடைய வாயிலிருந்து அளித்த விளக்கம். அப்படி மதுரையில் போன அவர் உட்கார்ந்து யோசிக்கிறாராம், இந்த ஜமாத்தை விட்டு நம்ம விலகி போயிட்டா நம்முடைய நிலை என்ன என்பதை ஒரு நாள் ஃபுல்லாக யோசனை பண்ணி, ஆஹா இது நமக்கு செட் ஆகாது என்று சொல்லி மறுநாளே நான் மேலப்பாளையத்துக்கு திரும்பி விட்டேன் என்று சொல்றார். இந்த வார்த்தைகளை அவர் தெல்ல தெளிவாக சொல்லலை, மூடலா சொல்றார். என்ன மூடலா சொல்றாரு? நான் மதுரைக்கு போன உடனே யோசித்தேன், இந்த ஜமாத் இல்லாமல் இருந்தால் நம்முடைய நிலை என்ன என்பதை யோசிக்கும் பொழுது என்னால் அதை அதை பற்றி நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்று சொல்றார். ஆனால் வெளிப்படையாக உடைச்சி அவர் பேசுறதா இருந்தால் அதோடைய வார்த்தை என்ன தெரியுமா? என்னுடைய பொருளாதார நிலை என்னாகும் என்பதுதான் உடைத்து பேசக்கூடிய வார்த்தை. ஜமாத்தை விட்டு நான் நின்றுட்டேன்னு சொன்னால், ஜமாத் இல்லாத ஒரு நிலையில் நான் இருந்தேன் என்று சொன்னால் என்னுடைய பொழப்பு என்ன ஆகுறது என்பதுதான் அவர் சொல்ல வேண்டிய வார்த்தை. அதுதான் உண்மையும் ஹக்கும் அதுதான். ஆனால் அவர் அதை மறைத்து விட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் ஜமாத் இல்லாமல் எப்படி இருப்பேன் என்று அவர் ரொம்ப யோசித்ததாகவும் ஃபீல் பண்ணதாகவும், அதனால் அவர் திருப்பி மஸ்ஜிது ரஹ்மானுக்கு சென்றதாகவும் அவர் அந்த செய்தியில சொல்லி காட்டுறார், அந்த வீடியோல சொல்றார்.
ஜமாத்தை விட்டு வெளியே போய் நம்ம அறிவிக்க முடியல. ஆனால் ஒரு நாள் என்னுடைய வீட்டில் வந்து நான் அந்த மாதிரி இருக்க முடியலை, ஜமாத்தை விட்டு இப்படி போகிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு சங்கடப்பட்டு அழுது வேதனைப்பட்டு கடைசியில் என்ன செய்கிறேன், மறுநாள் நானாக போயிட்டேன் மதரசாவுக்கு. அவங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்ன வந்துட்டார் அப்படின்னு சொல்லி. அப்போ இது எதுக்கு நான் சொல்லி காட்டுறேன்னு சொன்னால், ஏற்கனவே அந்த முடிவை நோக்கி நான் தள்ளப்பட்டு, ஆனால் ஜமாத்தை விட்டு போயிடக்கூடாது, மறு இங்கேருந்து நம்ம என்ன வேணால் செய்வோம், நடவடிக்கை தானே எடுத்திருக்கிறாங்க, இப்போ நம்ம வேற கட்ட முயற்சிகள் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து என்னுடைய முயற்சிகளை நான் வேற மாதிரி மாற்றுறேன்.
அப்ப இது ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி. மார்க்கம் என்பது அல்லாவிற்கான மார்க்கம். அதில் ஆய்வு செய்யக்கூடிய ஆசிரியர் என்ற ஒரு நிலையில, அழைப்பாளர் என்ற நிலையில நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு ஒரு முரண்பாடு வருகின்றது என்று சொன்னால், இந்த உலகத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டுமா அல்லது படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு முக்கியத்துவம் தர வேண்டுமா? ஒரு பாமரன் கூட இந்த விஷயத்துல முடிவெடுக்க தயங்க மாட்டான். அல்லாஹ்தான் முன்னிறுத்துவான், அல்லாஹுடைய மார்க்கம் தான் முக்கியம் என்று நினைப்பான்.
ஆனால் இந்த அப்பாஸ் அலி அப்படி நினைத்தாரா? மார்க்கத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் அவர் கொடுத்தாரா என்று பார்த்தால் அதிலே அவர் மோசடிக்காரராக ஆகிவிட்டார், அதிலே அவர் பித்தலாட்டக்காரராக ஆகிவிட்டார். மார்க்கத்தை ரெண்டாவது மூணாவது பட்சமாக தூக்கி எறிந்துவிட்டு உலகத்தை மையப்படுத்தி திருப்பியும் மஸ்ஜிதுர் ரஹ்மானுக்கு வேலைக்கு போறார். அவர் செய்த முதலாவதான பித்தலாட்டம். ரெண்டாவது மஸ்ஜிதுர் ரஹ்மானுக்கு போனதுக்கு அப்புறமும் நம்முடைய ஜமாத்தில் அவரை அழைப்பாளராக யூஸ் பண்ணவில்லை, பயானுக்கு தாயியாக போடவில்லை, ஜும்மாவுக்கு பிரச்சாரம் செய்ய அனுப்பவில்லை. ஒரு மூணு மாதம் வெயிட் பண்ணாராம். அவர்னால தாங்க முடியலையாம். யோசிச்சு பார்க்குறாராம், ஆஹா நம்மளால் இப்படி இருக்க முடியலையே, நம்ம ஒன்றும் பயானம் பண்ணாமல் கொல்லாமல் முடங்கி கிடந்தோம் சொன்னால் நம்ம ரொம்ப சிரமமாக இருக்குதே என்று சொல்லி எம்ஐ சுலைமான் அவர்களை தொடர்பு கொண்டதாக அந்த தன்னிலை விளக்கத்தில் சொல்றார். சொல்லும் பொழுது எம்ஐ சுலைமான் அவர்களும் அப்படியா, சரி வரக்கூடிய காலத்தில் நீங்கள் ஜும்மாவுக்கு போய் பிரச்சாரம் செய்யுங்க என்று சொன்னாங்களாம். அதை போல் சில இடத்துல போய் நீங்கள் பயான் அழைப்பு பிரச்சாரங்கள் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அனுமதி அளிச்சாச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த அடிப்படையில் இவர் பல இடங்களிலே பிரச்சாரம் செய்தாராம். ஒரு ஊருடைய பேரை கூட சொல்றாரு, திருப்பூர் அப்படின்னு சொல்றார். திருப்பூர் போன்ற இடங்கள், இது போன்ற ஏராளமான இடங்களிலே அவர் அழைப்பு பிரச்சாரம் செய்திருக்கின்றார்.
அப்போ இந்த மூணு மாதம் வந்து எந்த நிகழ்ச்சிக்கும் போடாமல் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதற்கு பிறகு நான் வந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால், எம்ஐ சுலைமான் அவங்கள தொடர்பு நானாக தான் தொடர்பு கொள்கிறேன், கேட்குறேன், ஜி எனக்கு வந்து இந்த மாதிரி பயான்களுக்கு எங்கேயுமே போடாமல் இருந்தீங்க, இப்போ இனிமேல் ஏதாவது போடுவீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். இது இது இதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னால் சந்தேகங்கள், மனக்குமுறல்கள் மனசில் இருக்குது. அப்போ சிகிர் விஷயத்தில் இன்னும் தடுமாற்றம் நீங்கலை. ஆனால் இதை நான் வந்து பகிரங்கமாக சொல்லும்போது நடவடிக்கை தொடரக்கூடிய வகையில் இருக்குது. அப்போ ஜமாத்தை விட்டுட்டு போகிறதா, போக முடியாது, போகிறதுல எனக்கு பயங்கரமான ஒரு கவலை இருக்குது. அப்போ இதனால் நான் என்ன செய்கிறேன்னா சந்தேகங்களோடையும் இருக்கிறேன், அதே நேரத்தில் அவங்க கருத்தையும் ஏ ஏற்றிருக்கிறேன் அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை எனக்கு ஒரு தடுமாற்றம் அந்த இடத்துல எனக்கு இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். அதுதான் விஷயம். முதல்ல ஆரம்பத்தில் இல்லை, நான் தெளிவாக என்னுடைய கருத்தை சொன்னேன். விளக்கங்கள் ஒன்றும் கிடைக்காம ஜமாத்தை விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு நிலை வரும்போது தான் இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். அப்போ இப்படி நம்ம இருந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அப்பையும் மறுபடியும் மறுபடியும் என்ன செய்வாங்கன்னா அந்த சிகருடைய நிகழ்ச்சிகளுக்கு நம்மளை போக சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சொன்னதுனால. அப்போது முதல் என்ன செஞ்சாங்க, திருப்பூர் தர்பியா அங்கே போய் நீங்கள் சிகர் சம்மந்தமாக பேசுங்கன்னு சொன்னாங்க. அங்கே நிர்வாகிகள் வந்திருந்தாங்க. அந்த தர்பியாவில் என்ன போட்டதே இவர் மறுபடியும் பேசுகிறாரா என்று அவங்க செக் பண்ணுறதுக்காக தான். அப்போ நாங்கள் போய் என்ன செஞ்சோம், பேசாட்டினா மறுபடியும் நடவடிக்கை எடுப்பாங்க, நம்ம எங்களையும் போய் போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அங்கேயும் போய் என்ன செய்கிறோம்னு சொன்னால் அதை வந்து நம்ம சொல்கிறோம். சிகர் சம்பந்தமாக ஜமாத்துடைய நிலைப்பாட்டை நம்ம அங்கே அங்கேயும் பேசுகிறோம். ஆனால் இது வந்து அந்த இடத்துல அவங்க டெஸ்ட் பண்ணுறாங்கிறக்காக நம்ம சொன்னது.
அத்தனை இடங்களிலும் அவர் என்ன பேசினார் என்பதை அவர் அந்த தன்னிலை விளக்கத்தில் கொஞ்சம் கூட நாக்குசாம வெக்கப்படாம சொல்றாரு.
நான் இந்த ஜமாத்திற்கு கட்டுப்பட்டு இந்த ஜமாத்துடைய கருத்து எதுவோ அதை தான் நான் சொன்னேன். ஆனால் என்னுடைய மனசில் அந்த கருத்து கிடையாது, என்னுடைய ஆய்வில் அந்த கருத்து கிடையாது, என்னுடைய உள்ளத்தில் வேறு கருத்து இருந்தாலும் நான் மக்கள் மத்தியில் எதை சொன்னேன் என்று சொன்னால், ஜமாத்தில் நான் சம்பளம் வாங்குறேன், இந்த ஜமாத்தில் நீடிக்கணும், இந்த ஜமாத்தில் தான் என்னுடைய வாழ்வாதாரம் இருக்கின்றது, இது போன்ற அற்பமான விஷயங்களை மனசில் கொண்டு இந்த ஜமாத்துக்கு தகுந்த மாதிரியான பதிலை அளித்தேன் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மோசடியை இவர் அம்பலப்படுத்துகின்றார். அவருடைய வாயாலேயே அம்பலப்படுத்துகின்றார். நம்மளா தேடி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்பாஸ் அலியை பொறுத்த வரைக்கும் எவன் பொய்யனாக இருக்கின்றானோ, எவன் மோசடிக்காரனாக இருக்கின்றானோ, எவன் அநியாயக்காரனாக இருக்கின்றானோ அவனுடைய அநியாயத்தை, பொய்களை, மோசடிகளை நம்மளாம் ஜல்லடை போட்டு தேட வேண்டும் என்ற அவசியம்லாம் கிடையாது. அவர்களாகவே உளறி கொட்டுவார்கள். அந்த தன்னிலை விளக்கத்தில் ரெண்டாவது ஒரு கருத்தா இதை சொல்றாரு, நான் இந்த ஜமாத்திற்கு கட்டுப்பட்டு மார்க்கத்தை மறைத்தேன். அதான் அதுக்கு அர்த்தம். மக்களை மடையனாக்கினேன். எவர்களெல்லாம் அந்த பயானை கேட்டாங்களோ அவர்களை மடையனாக்கி பொய்யான ஒரு கருத்தை மக்கள் மத்தியில விதைத்தேன் என்ற ஒரு விளக்கத்தை இரண்டாவது கருத்தா சொல்றார். மூணாவது என்ன சொல்றாரு, அவரை நம்ம விவாதத்துக்கு அழைக்கிறோம். சரி, முரண்படாதுன்னு சொல்றீங்களா, வாங்க உட்கார்ந்து பேசுங்க என்று சொல்லி ஒரு விவாதத்துக்கு அழைக்கின்றோம். அந்த விவாதத்திற்கான ஒப்பந்தம் போடப்படுகின்றது. புதன்கிழமை இந்த சம்பவம் நடக்கின்றது. அப்படி நடக்கக்கூடிய நேரத்தில் நாம் ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறோம். நீங்க என்ன சொல்றீங்க, ஷஹீஹான hadees என்பது quran ஓடு மோதாது அப்படின்னு சொல்றீங்க. எந்தெந்த ஹதீஸ்கள் எல்லாம் மோதாதோ அந்தந்த ஹதீஸ்களுடைய உசுலை பற்றி பேசுவோம், அந்த அடிப்படையை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே இவர் மறுக்கிறாரு. அதில் எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கின்றது. அந்த உசூலுடைய விஷயத்தில் சில விஷயத்தை நான் வந்து கிளியரிஃபை பண்ண வேண்டியிருக்குது, பார்க்க வேண்டியிருக்குது. அதனால் பார்த்ததுக்கு அப்புறம் வேணா இது பற்றிய விவாதங்களை நாம் செய்து கொள்ளலாம் என்று சொல்றார்.
அவங்களாம் வந்து இந்த ஒப்பந்தத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே என்கிட்ட ஃபோன் போட்டு இந்த உசூல் சம்பந்தமா நீங்க என்ன சொல்றீங்கன்னு தான் கேட்டாங்க. தௌஹீத் ஜமாத்துல மக்களே கேட்டாங்க, உசூல் சம்பந்தமா என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறீங்க? அப்ப நான் தெளிவா சொன்னேன், உசூல் விஷயத்துல நான் இப்படி quran உக்கு எந்த hadees முரண்படாது நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டேன். விவாதத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே மக்கள்கிட்ட சொல்லி இருக்கிறேன், சொல்ல முடியாது, ஏன்னா சில hadees நான் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி உசூலை பத்தி பேச முடியும்னு என்னமோ உசூலை பத்தி நான் இங்க சொன்ன விஷயம் இல்லை, உங்க மக்கள்கிட்ட தௌஹீத் மக்கள்கிட்ட நான் வெளியவே சொல்லி இருக்கிறேன்.
ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? புதன்கிழமை இந்த விவாத ஒப்பந்தம், அதற்கு மூணு நாளைக்கு முன்னாடி அறந்தாங்கில ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு, ஷஹீஹான ஹதீஸுகள் என்பது ஒருபோதும் quran உக்கு முரண்படாது என்று பேசுறார். அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நாகூர் நினைக்கிறேன், அந்த ஊர்ல பேசுறாரு, ஷஹீஹான hadees என்பது ஒருபோதும் quran உக்கு முரண்படாது என்று பேசுறார். அப்ப இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை ஒரு இடத்துல பேசிவிட்டு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு இடத்துல பேசிவிட்டு, அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன்கிழமை அது பத்தி பேசுவோமா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அறக்குறையாக தான் நான் இருக்கிறேன், எனக்கே ஒழுங்கான நாலேஜ் இல்லை என்று சொல்றாருன்னு சொன்னால் இவர் எப்படிப்பட்ட வடிகட்டிய அயோக்கியர்கள் என்பதை இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் தனிநபர் விமர்சனம் இது கிடையாது. அப்பாஸ் அலி என்பவரை தரம் தாழ்த்த வேண்டும், மட்டப்படுத்த வேண்டும், அவருடைய கண்ணியத்தை கேவலப்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் நம்முடைய நோக்கம் கிடையாது. அப்பாஸ் அலி என்ற ஒரு மனிதர் நல்லவராக வாழ்ந்தார் என்றால் நமக்கு சந்தோஷம்தான். அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட இந்த மார்க்கத்தில் சத்தியத்தை சொன்னார் என்று சொன்னால் நமக்கு சந்தோஷம்தான். பொய்யான செய்திகளை அவர் சொன்னவராக இருந்தாலும் திருந்தி பாவ மன்னிப்பு கேட்டு நல்ல மனுஷராக எங்கேயாவது ஏதாவது ஒரு மூலையில வாழ்ந்தார் என்று சொன்னால் சந்தோஷம்தான். அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா நம்ம எங்க சிந்திக்கிறோம் சொன்னா, இன்னைக்கு அப்பாஸ் அலியுடைய நிலை என்ன? தன்னை ஒரு ஆய்வாளராக அடையாளப்படுத்தி கொண்டு ஒரு தாயாக பிரச்சாரகராக மார்க்கத்தை அப்படி கரைத்து குடித்த ஒரு அறிவாளி போன்று தன்னை காத்தி கொண்டு மக்கள் மத்தியில பல்வேறு விதமான சட்டங்களை விளக்கக்கூடிய ஒரு நிலையில அப்பாஸ் அலி இருக்கின்றார். இப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய அப்பாஸ் அலிக்கு இப்படிப்பட்ட அடிப்படை தகுதிகள் இருக்கின்றது என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம ஆய்வு செய்கிறோம் hadees சொன்னா அதுக்கும் சொல்லி சில ரூல்ஸுகள் சில அடிப்படைகள் இருக்கின்றது. ஆனால் எல்லாத்துக்கும் மனசாட்சிக்கு பயந்து நினைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெளிவாக தெரியக்கூடிய ஒரு அடிப்படை என்னன்னு சொன்னா, ஒரு ஆய்வை வெளியிடக்கூடிய ஒரு நபர், மார்க்க பிரச்சாரகராக இருக்கக்கூடிய ஒரு நபர் அடிப்படையிலேயே அல்லாஹிற்கு அஞ்சக்கூடியவராக இருக்க வேண்டும். அவருடைய ஆய்வு எல்லாம் அல்லாஹுடைய பயத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும். உலக அடிப்படையிலேயோ பொருளாதாரம் நமக்கு கிடைக்குது, இதை தான் நம்முடைய வாழ்வாதாரம் இருக்குது, அந்த அடிப்படையில் எதையாவது ஒன்று மக்கள் மத்தியில் சொல்ல வேண்டும் என்பது போன்ற ஒரு நோக்கத்தோடு ஒரு ஒரு ஆய்வு செய்தார் என்று சொன்னால் அவருடைய ஆய்வு எப்படி சரியான ஆய்வாக இருக்கும்? நாம் இந்த விஷயத்தெல்லாம் பட்டியல் போடுறோம்னு சொன்னால் அவரை விமர்சிப்பது என்பது ரெண்டாவது. முதல் விஷயம் என்ன, இப்படிப்பட்ட ஒரு அடிப்படை இலக்கணமே இல்லாத ஒரு நபர், மார்க்கத்தை பற்றி பேசுவதற்கு அடிப்படை தகுதியே இல்லாத ஒரு நபர் இன்னைக்கு மேடை போட்டு பல இடங்களில் நான் ஆய்வு செய்து விட்டேன், கண்டுபிடித்து விட்டேன், இதெல்லாம் இப்படி அதெல்லாம் அப்படி என்று மார்க்கத்தை சொல்றாருன்னு சொன்னா, இப்படிப்பட்ட ஒரு தகுதியற்ற ஒரு நபர் எப்படி ஒரு சரியான ஆய்வை செய்வார் என்பதை மக்கள் விளங்கி கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த விஷயத்தெல்லாம் நாம பட்டியல் போடுறோம்.
الله أكبر الله أكبر.